போதெல்லாம் உப்பு போட்டுக்கிறோம். நல்லா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா இறால் கறி. அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இறால் வந்து நான் அரை கிலோ எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். 3 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, கருகாப்பில், பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள். இது நாங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிற மிளகாத்தூள் வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். 2 ஸ்பூனு மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், குருமிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கணும். எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கணும். வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றணும். ஆயில் ஊற்றிக்கங்க. நாங்கள் செக் எண்ணெய் தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவோம். சோம்பு கொஞ்சம் போடணும், மறந்துட்டேன் அது சொல்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தது கொஞ்சம் ஆயில் காஞ்சது கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம கருகாப்பில் சேர்த்தலாம். கருகாப்பில் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். நறுக்கி வச்சிருக்க எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துடுவோம். வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க எவ்வளோ வெங்காயம் போட்டேன், நல்லா வணங்கி சுருண்டு கம்மியாயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு 1.5 ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா எதுக்கு
எத்தனை வாட்டி சொல்லுவீங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுல? இஞ்சி பூண்டு பேஸ்ட்
அதான் போட்டுக்கலாம் சொல்லியாச்சு. போட்டு நல்லா வணக்கிக்கணும்.
பக்கத்துல பாத்தீங்கன்னா எங்க அண்ணா எந்திரிச்சுட்டான். அவனுக்கு டீ வைக்கிறதுக்காக பால் சூடு பண்ணிட்டு இருக்கோம்.
நல்லா இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிங்க. பாப்பா எவ்வளோ வெங்காயம் போட்டோம் பார்த்தியா? 3 பெரிய துணூண்டு ஆயிருச்சு.
கொஞ்சமா ஆயிடுச்சு.
அடுத்து வந்து நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி போட்டுக்கலாம்.
இதுவும் அதே மாதிரி வெங்காயம் மாதிரி நல்லா வணங்கணும். கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திக்கிட்டோம்னா தான் வந்து தக்காளி நல்லா வணங்கும் எண்ணெயில. பார்த்தீங்கன்னா இறால் நிறைய வாங்கி குழந்தைகளுக்கு கொடுங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இறால்ல வந்து புரோட்டீன் அதிகமா இருக்குது. நான் வந்து அதிகமா வந்து கம்பி வலையா இருக்கும்போது பிள்ளைகளுக்கு வந்து நான் இறால் அதிகமா செஞ்சு கொடுப்பேன். பிள்ளைகளுக்கு என் பையன் அதிகமா விரும்பி சாப்பிடுவான். எங்க எடிட்டர் மேடம் வந்து எல்லாமே அளவா தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் டயட்ல இருக்காங்க.
டயட் இல்லாமா?
பாத்தீங்கன்னா இவங்க தான் இந்த எடிட்டர் மேடம். பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல இறாலு, நண்டு, கறி, மீன் எல்லாமே வந்து நானும் என் பையனும் நல்லா வெளுத்து கட்டிடுவோம். 1 கிலோ நண்டு வடச்சட்டில வறுத்து வச்சு நானும் என் பையனுமே தின்றுவோம். அப்புறம் பாத்தீங்கன்னா எங்க பாப்பா வந்து எதுக்குமே லாக்கி பட மாட்டா.
நீங்க இப்படிலாம் சொன்னீங்கன்னா வீடியோலாம் போட மாட்டோமா?
ஏன் சாப்பிடுறதுக்கு சொல்றேன்?
நீங்க இப்படிலாம் சொன்னீங்கன்னா நான் வீடியோலாம் எடுக்கிறேன் மேடம் இனிமேல் உங்களுக்கு.
எதுக்கு லாக்கி இல்லைன்னா, எதுக்குன்னா சாப்பிடுறதுக்கு லாக்கி இல்லைன்னா சொன்னேன். மத்தபடி அவகிட்ட டேலண்ட் செம்மையா இருக்கு. என்னென்ன டேலண்ட்னு உங்களுக்கு நான் ஒவ்வொரு தடவை வீடியோல காட்டுறேன். சூப்பரா டான்ஸ் ஆடுவா எங்க பாப்பா. நிஜமாலே சீரியஸா சூப்பரா டான்ஸ் ஆடுவா. அவளுக்குள்ள நிறைய படிப்பு, சாப்பிடுற திறமை தவிர்த்து மத்த எல்லா திறமையும் இருக்கு. அப்புறம் படிக்கிற விஷயத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பேராகிராஃப் கொடுத்தீங்கன்னா 10 நிமிஷம் படிச்சு முடிச்சிருவா. அப்புறம் டான்ஸ் சமயம் ஏதாவது ஒரு டான்ஸ் வீடியோ பார்த்தோன்னா அது அவளே கோரியோகிராஃப் பண்ணி அவளே ஆடிடுவா. ஒரு நாளைக்கு உங்களுக்கு யூடியூப்ல எங்க பாப்பாவோட டான்ஸ் போடுறேன். அப்ப தெரிஞ்சுக்குவீங்க எங்க பாப்பா யாரு யாருன்னு தெரிஞ்சுக்குவீங்க. அடிக்கடி எங்க எடிட்டர் மேடம் கொஞ்சம் நைஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னு கேட்கல, வீடியோ எடிட் பண்ணி தர மாட்டாங்க. பாத்தீங்கன்னா தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. எடுத்து வச்சிருக்க மசாலா பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். நான் இப்ப மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன் 2 ஸ்பூன். அப்புறம் மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகாத்தூள் எல்லா பொடியும் சேர்த்திக்கலாம். இப்போ
இதுக்கு நீங்க மொத்தமா கொட்டிருக்கலாமே.
இது நல்லா வணக்கிங்க. வணக்கிட்டு ஓ பாப்பா மெயினான இன்கிரீடியண்ட்டை மறந்துட்டோம்,
என்னது? பிரான்ஸா?
மஞ்சத்தூள். சாரி வியூவர்ஸ், மெயினானதே அதான் மஞ்சத்தூள். இருங்க எடுத்துக்கிறேன். பாத்தீங்கன்னா மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நம்ம சேர்த்தியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதை கிளறிக்கலாம். கிளறிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இறால நல்லா அலசி தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன் நான், அலசி போட்டுக்கலாம். பாருங்க, பார்த்தீங்கன்னா இறாலெல்லாம் போட்டாச்சு. நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா இறால் குக் ஆகணும். அப்பதான் வந்து உங்களுக்கு நல்லா வேகும்.
இது பார்த்தோன்னையே யாருக்கெல்லாம் வாயூறுதுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கோ.
ஸ்மெல்லு செமையா இருக்கு. மசாலா ஸ்மெல் எல்லாம்.
தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு. ஏன்னா ஏற்கனவே நம்ம வெங்காயம் வணங்கும் போதெல்லாம் உப்பு போட்டுக்கிறோம். அதனால அளவாக ஒரு ஸ்பூன் வெங்காயம் உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம், நோ ப்ராப்ளம்.
உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு
அப்பா செஞ்ச மாதிரி இறால் கிரேவி வருமா?
வரும்.
ஓகே, இப்படி மூடி வச்சுக்கலாம் நம்ம. பார்த்தீங்கன்னா இறால் இங்கே வெந்துட்டு இருக்குது. கொஞ்சம் பாதி எடுத்து வச்சிருக்கிறேன் சில்லி போடுறதுக்கு. ஏன்னா மொத்தமாக குழம்பு வச்சா நல்லாதான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் சில்லி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் சில்லிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் 1.5 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்திக்கிறேன் சில்லிக்கு. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இல்லை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாமா? 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து போட்டுக்கலாம். அப்புறம் 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாமான்னு ஊன்னு கரெக்டாக சொல்லணுமில்ல அவங்ககிட்ட.
நீங்க தான் செய்வீங்க, நீங்க தான் அதெல்லாம் முதலே பிளான் பண்ணணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, உப்பு கொஞ்சம், மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம்.
நீங்க போடுற உப்பு பக்கத்து வீட்டுக்கெல்லாம் தெரிக்குது.
மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் லெமன் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் லெமன் சேர்த்திக்கலாம். லெமன், அப்புறம் ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், ஆஃப் எக்கு போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தான் இருக்குது இறால், அதனால் ஆஃப் எக்கு போட்டுக்கலாம். முட்டையோட வெள்ளைக்கரு போட்டிங்கனாலே போதும், அவ்வளோதான். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இறால் போட்டு ஃப்ரை பண்ணி 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க.
இறால் போட்டு ஃப்ரை பண்ணி 10 நிமிஷம் ஊற வைக்கிறீங்களா நீங்க?
இல்லை இல்லை, இறால் போட்டு
பரட்டி
பெரட்டி. பெரட்டி.
அதுக்குள்ள நீங்க ஃப்ரை பண்ணிட்டீங்க கனவுலயே.
தேவைப்படுறவங்க இதில் வந்து கலர் இது பண்ணிக்கலாம், கலர் பொடி. அது என்ன பொடி பாப்பா? அந்த கேசரி பவுட்ரு. நாங்கள் எப்போவுமே வந்து அதிகமாக அதில் சேர்த்த மாட்டோம், ஒரிஜினலாக தான் இருக்கும்னு நினைப்போம். இதே போதும். ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் பொரிச்சு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. பாருங்க, நம்ம இப்போ போய் பார்க்கலாம் இறால் குழம்பு எப்படி ஆயிருக்குன்னு. இதெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. பாப்பா கொஞ்சம் டேஸ்ட் பார்க்குறியா பாப்பா?
ஸ்மெல் சூப்பரா இருக்கு.
இறால் இருக்கிற தண்ணியே நமக்கு தண்ணி விட்டுரும், அதனால நமக்கு தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டியதில்லை. இது வந்து சப்பாத்தி, தோசை, சாப்பாடு, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும்.
செம ஸ்மெல் இருக்கு. சாப்பாடு, இட்லி, சாப்பாடு. ஓ சொல்லிச்சு.
இப்பொழுது பாப்பா வந்து இதை டேஸ்ட், நீ தான் சாப்பிடணும்.
நீங்க டேஸ்ட் பாருங்கம்மா. எனக்கு உப்பு பார்க்க தெரியாதுமா.
நீ ஒரு வெக்கு வேஸ்ட்.
அம்மா நீங்க இதெல்லாம் சொன்னீங்கன்னா நான்
சூப்பரா இருக்கு. உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இங்க வந்து இங்க பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க மேடம் என்னைய. ஓகே, மறுபடியும் மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இறால் கறி குழம்பு தயார். பாத்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் மேல மிதக்குது பாருங்க. பாப்பா ஜூம் பண்ணி காட்டு. இப்பொழுது பக்கத்துல தோசை ஊத்திட்டு இருக்கிறோம். எங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுங்களா? ஏதா கறி குழம்பு, மீன் குழம்பு, அப்புறம் என்ன பாப்பா சிக்கன் குழம்பு செஞ்சாலே பக்கத்துல தோசை ரெடி ஆகிடும். அதிகமா நாங்க வந்து இந்த மாதிரி தோசைக்கு தான் சாப்பிடுவோம். அவ்வளவுதான், நம் ஸ்டவ்வை அணைத்து விடுவோம். குழம்பு இறக்கியாச்சு. இறக்கிட்டு நம்ம 20 நிமிஷத்துக்கு முன்னாடி பரட்டி வச்ச ப்ரான் சில்லி போட போறோம். இப்போ அடுப்புல எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, எடுத்தாச்சு. இங்க பாருங்க, இன்று மதியம் பிரான் குழம்பு, பிரான் வறுவல், அடி தூள்.
மறுபடியும் மறுபடியும் தெரிக்கிட்டே இருக்கேன்.
அது இதுல எண்ணெய் இருக்குதுன்னு நினைக்கிறேன், தண்ணி இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் செஞ்ச இறால் கறி குழம்பு இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
இந்த கேள்வி கேட்டது இங்க நம்மலாம் வேலை தானே செஞ்சுட்டு இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா
எத்தனை வாட்டி அவங்க
இங்க இருக்கிற
இறால் கறி, இந்த இறால் கறி ஒரு பீஸு, சாப்பாடு.
பார்ப்பாங்க, அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அது மட்டும் இல்ல, நெஞ்சு கீழே புல்லட் வாங்கியிருக்கான். மேக்ஸிமம் 5 நிமிஷம்.
செம்ம சூப்பராக இருக்கு.
அம்மா அப்பா நிலையில இருந்து யோசிச்சு பாரு.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மறக்காமல் செஞ்சு பாருங்க. அப்புறம் சில்லி சில்லி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பிச்சுக்கோங்க, சாப்பாட்டில் வச்சுக்கோங்க. செம்மையாக இருக்கு பாப்பா. இந்த மாதிரி
2 நாள் வரைக்கும்
யாராவது கம்மியாக கிடைக்கும் போது குழந்தைகளுக்கு வாங்கி செஞ்சு கொடுங்க.
அந்த பொண்ணை பத்தி நினைச்சுன்னா பொண்ணு செத்துருப்பா, இவங்களும் எஸ்கேப் ஆயிருப்பாங்க.
பாய் சொல்லுங்க, சாப்பிட்டே இருக்கீங்க.
டக்கு டக்கு எடுக்கணும். எங்காவது அந்த மனபலம் வந்துச்சுன்னா
வாங்கிட்டாங்க.
ஓகே வியூவர்ஸ், பாய். எல்லாரும் இதே மாதிரி உங்க வீட்ல செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்க.
பாய் சொல்லுங்க. மறுபடியும் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.
மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்து, ஃபர்ஸ்ட் இருந்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுக்கிருங்க.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அமுத்திருங்க. ஆமா, இது எல்லாத்துக்கும் advance happy new year.
Bye. New year.
This is
This is
last வீடியோன்னு சொல்ல முடியாது. நீ நியூ இயர் அன்னைக்கு நைட் ஒரு வீடியோ போடுவோம். பாய்.
Bye.